Friends, welcome to my channel. நான் சாந்திராஜ் பேசுகிறேன். எல்லாருக்கும் வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ரொம்ப வெயிலுக்கு ஏற்ற சூப்பரான குளிர்ச்சியான துவையல் தான் நம்ம செஞ்சுருக்கோம். எதில் செஞ்சுருக்கோன்னு பார்த்தீங்கன்னாக்கா வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த துவையல் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த துவையல் செய்கிறதுக்கு ஒரு கடாயில் 2 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் போட்டிருக்கேன். ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு கருப்பு உளுந்து போட்டிருக்கேன். ஒரு 6 வரமிளகாய் போட்டிருக்கேன். போட்டுட்டு நல்லா அடுப்பை சிம்மில் வச்சுட்டு வறுத்து விட்டுருங்க. அந்த வாசம் வர்ற வரைக்கும் வறுத்து விடுங்க உளுந்தை. இப்போ இது கூடவே ஒரு 20 பல் பூண்டு சேர்த்துருக்கேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். சின்ன வெங்காயமும் ரொம்ப உடலுக்கு குளிர்ச்சி, ரொம்ப நல்லது. கருவேப்பிலையும் ரொம்ப நல்லது. இந்த மாதிரி கருவேப்பிலை துவையல், கருவேப்பிலை குழம்பெல்லாம் வந்துட்டு இந்த வெயிலில் வந்துட்டு வாரத்துக்கு ஒரு 2 தடவை ஒரு துவையலாகவோ அல்லது குழம்பாகவோ வச்சு சாப்பிட்டோன்னா ரொம்ப நல்லது, உடலுக்கு ரொம்ப குளிர்ச்சி. இப்போ இது கூடவே ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு புளி வேணாம்னு நீங்கள் நினச்சிங்கனாக்கா ஒரு தக்காளி பழம் சின்னதாக ஒன்று சேர்த்துக்கோங்க. புளியையும் போட்டு நல்லா நம்ம வறுத்தாச்சு. இது கூடவே நல்லா வாசம் வர்றதுக்காக நான் ஒரு ஸ்பூன் வெள்ளை எள்ளு சேர்த்துருக்கேன். அரை ஸ்பூன் அளவுக்கு சின்ன ஜீரகம் சேர்த்துருக்கேன். இதையும் சேர்த்து நல்லா வறுத்து விட்டுறலாம். வெங்காயம் எல்லாமே நல்லா வறுப்பட்டு வந்துருச்சு. நல்லா வாசமாக இருக்கும். நம்ம வறுக்கும் போதே நல்லா வாசமாக இருக்கும். இப்போ இது கூடவே நம்ம கருவேப்பிலை கிடைக்கும் போதெல்லாம் இந்த மாதிரி நல்லா உருவிட்டு நல்லா கழுவி நம்ம இது மாதிரி டப்பாவில் வந்துட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுட்டோம்னாக்கா ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் சமைக்கும்போது. இப்போ 2 கைப்பிடி அளவுக்கு நான் கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். அது கூடவே கொஞ்சம் வந்துட்டு கொத்தமல்லி தழை சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. வதக்கிறதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அந்த பச்சை கலர் மாறாமல் நம்ம வதக்கி எடுக்கணும், அதுதான் வந்துட்டு நல்லது. ரொம்ப கருகிற அளவுக்கு கலர் மாறுற அளவுக்கு வதக்க வேணாம். பாருங்கள், இப்போ நல்லா சுருண்டு வந்துருச்சு லைட்டாக. கலர் ஆனால் மாறவே இல்லை பாருங்கள். ஒரு 15 நிமிஷம் ரெஸ்ட்டு விட்டுட்டு சூடு ஆறுனதும் ஜாரில் போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துட வேண்டியதுதான். பாருங்கள், நல்லா அரைச்சி எடுத்தாச்சு நம்ம துவையலை. ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப நைஸாக அரைக்க வேணாம், கொஞ்சம் கொரகொரப்பாக இருந்தாலே போதும். சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்ற அளவுக்கு இருந்தாலே போதும். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். கொஞ்சமாக ஆயில், கொஞ்சம் கடுகு, கருவேப்பிலை, ஒரு வரமிளகாய் போட்டு தாளித்து கொட்டிட வேண்டியதுதான். ரொம்ப சூப்பராக இருக்கும். சாதம் சூடான சாதத்தை கூட அப்பளம் தொட்டு சாப்பிட்டோன்னாக்கா நல்லா டேஸ்டியாக இருக்கும். ரொம்ப உடலுக்கு வந்து ரொம்ப நல்லது. முடி வளர்கிறதுக்கும் ரொம்ப ஹெல்ப் பண்ணும் கருவேப்பிலை. கண்ணுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லது. இது மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்ட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது கூட நான் நெய் தான் வந்துட்டு பசங்களுக்காக உருக்கி வச்சேன். சரி, நம்மளும் ஒரு ஸ்பூன் போட்டு சாப்பிட்லாமேன்னு போட்டு சாப்பிட்டா அடடடா என்ன ஒரு டேஸ்ட்டு, செம்மையாக இருந்துச்சு. நீங்களும் ஒரு டைம் இது மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுருங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.